நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது இப்பொழுது 2024 மே மாதம் நடக்கிற குரு பெயர்ச்சி மிதுன ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே குரு பெயர்ச்சின்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், ஐயோ நம்ம ராசிக்கு என்ன சொல்ல போகிறார். நான் ஒவ்வொரு ராசியும் 12 ராசிக்காரங்களும் அதுதானே எதிர்பார்க்குறீங்க. 12 ராசிக்காரர்களுமே சனி பெயர்ச்சி ஆனாலும் பார்க்குறீங்க, என்ன போடுறாங்க வீடியோ. ஒவ்வொரு இன்றைக்கி ஜோதிடர் நிறைய உருவாகிட்டாங்க, இன்றைக்கி யூடியூப் சேனல் நிறைய உருவாகிடுச்சு. ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறான்னு பார்க்கலான்றது நீங்கள் எல்லா சேனலையும் பார்க்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்களும் சரி, ஜோதிட பயனாளர்களும் சரி, நிறைய பேர் அப்படி தான் இருக்கிறீங்கிறதான் உண்மை. பொதுவாக குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சின்னா எல்லாருக்குமே அந்த ஆர்வம் இருக்கும். குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி ராகு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம ராசிக்கு என்ன சொல்ல போகிறாங்கிறத உண்மை இப்போ பார்க்கணும். பொதுவாக 2024 இந்த மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மிதுனத்துக்கு என்ன செய்யுது? உங்கள் ராசிக்கு 12ல் வர்றார். 12ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார், 6ஆம் இடத்தை பார்ப்பார். அதே சமயத்தில் 8ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதாவது 4, 6, 8 இந்த பாவங்களை பார்ப்பார். ராசிக்கு 4, 6, 8 பாவங்களை பார்ப்பார். என்ன நடக்கும்? ஏற்கனவே உங்களுக்கு ராகு 10லையும், ஏன்னா 10ல் ராகு வரக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து குருவை மட்டுமே வச்சு நம்ம ராசி பலன் சொல்லிட முடியாது இல்லையா? 4இல் கேது, 10இல் ராகு, 9இல் சனி. 9இல் சனி என்ன செய்வார்? நம்ம குரு பயிற்சிக்குள்ளே போய் இதையும் கலந்து தான் நம்ம பலன் சொல்லி ஆகணும். ஒரே ஒரு குருவை மட்டும் வச்சு பலன் சொல்ல முடியாது. முக்கூட்டு கிரகங்கள்னு அதான் சொல்கிறது. மற்ற கிரகங்களுடைய இணைவை வச்சு தான் பலன் சொல்லணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் உங்களுக்கு மிதுன ராசிக்கார நண்பர்களுக்காமே கடந்த 3 வருடம், அதாவது நடந்து முடிந்த 3 வருடம் அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். இப்போ அதாவது 3 வருஷத்துக்கு முன்னே 2020, 21, 22 அப்படி சொல்லிடலாம். ரொம்ப மோசமான ஒரு ஆண்டுன்னு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அமைப்பு. 2020, 21, 22 மோசமான ஆண்டு. அந்த மிதுன ராசியெல்லாம் படாத பாடுபட்டு அதிலேருந்து ரிலீஃப் ஆகி வந்துட்டீங்க. நீங்கள் ரிலீஃப் ஆகி வந்து இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான். இருந்தாலும் 9ஆம் இடம் தகப்பனை கெடுப்பாருங்கிற ஒரு வரி இருக்குது. 10ஆம் இடம் தொழில், அதாவது அந்த இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளியற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியும் ராகுவும். சனி 9ல், ராகு 10ல், குரு 12ல், இது 3 வச்சு தான் உங்களுக்கு பலன் இப்போது. அப்படின்னா 9 தந்தையை கெடுப்பார் அப்படின்னா தந்தை அப்பன் மகனுக்குள்ள உறவு அப்படி ஒன்றும் நல்லா இருக்காது. 10ஆம் இடம் தொழிலை கெடுப்பாருங்கிற அமைப்பு. சரி, இப்போ என்ன தான் நடக்கும் நமக்கு? 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது பெரிய இது. இப்போ புது கடன் வரப்போகுது, புது கடன் வாங்கி செய்ய போகிறீங்க. 4ஆம் இடம், சரி 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தாயார் வீடு வாகனம், தாயார் வழி சொத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். தாய் வழியிலேருந்து ஏதாவது நம்ம பணம் கிடைக்குமா, சொத்து கிடைக்குமா எதிர்பார்க்குறீங்க. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க இல்லையா? இருந்தாலும் இன்னும் டக்குன்னு நீங்கள் இன்னும் மேலே வரல, வெளியே வரல, நிறைய பேர் பாதிப்புலேயே தான் இருக்கிறீங்க. சரி, 6ஆம் இடம் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். எப்பயுமே 6ஆம் பாவத்தை குரு பார்க்கறது வேலை அமைப்பை.
ஆறாம் இடத்தை குரு பார்க்கறது, எட்டாம் இடத்தை குரு பார்க்கறது புதிய வேலையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்ன நமக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரப்போகுது? இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், ஒன்றுமே நமக்கு கிடைக்கல, செஞ்ச வேலையுமே செய்ய முடியல, கடன் போட்டுக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தோம், இன்னும் கடன்லேருந்து மேல முடியல, வெளியே வரலங்கிற நினப்புல நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். இவர் வித்தியாசமாக சொல்கிறாரே, நாம் என்ன இப்போ ஒரு வருஷத்தில் கடனை கட்டிவிட்டு போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உண்மை. ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஷேர் மார்க்கெட் பங்கு சென்ற போத விதத்தில் திடீர் பண வரவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஆஹா, நான்காம் இடம் நீ வீடு கட்டணும், வீடு கட்டணும்னா பணம் வேணுமே, இந்த பணம் வேணும்னா கடன் வாங்கணுமே, கடன் வாங்கி வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த கடனை கட்டுற தகுதி இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு கட்டுற தகுதி. வேலை அமைப்புகள் உங்களுக்கு நல்லாவே போயிட்டுருக்கேன். அந்த வேலை அமைப்பினுடைய அர்த்தம் என்ன? 6 மாதத்துக்கு உண்டான வருமானத்தை 6 நாளில் கொடுத்துருவார். 6 8னுடைய அமைப்பு அதுதான். 6 8 ஒளி கிரகத்தினுடைய ஒளி ஆறாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் குருவனுடைய ஒளிப்படுது. குருங்கிறது உங்களுக்கு ஃபைனான்ஸ் கிரகம், குருங்கிறது நகை நாணயத்தை பற்றி பேசக்கூடியது, பணத்தை பற்றி பேசக்கூடிய கிரகம் தான். அதனால் உங்களுக்கு அந்த பணம் சேரக்கூடிய அமைப்பு, நகை நட்டெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு, நகை நட்டெல்லாம் சேரக்கூடிய அமைப்பு. நான்காம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்றதுனால புதிய வீடு கட்டுவீங்க. இது வரைக்கும் வீட்டை பற்றியே நமக்கு இன்னும் சிந்தனை இல்லை, வீடே நமக்கு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நண்பர்கள் எல்லாருக்குமே, மிதுனராசி நண்பர்கள் எல்லாமே புது வீடு கட்டி இடம் வாங்கி வீடு கட்டுற அமைப்பு கண்டிப்பாக வரும். இடம் வாங்கி புது வீடு கட்டுவீங்க. நல்ல ஒரு வேலையில் இது வரைக்கும் நான் இல்லை, வேலையில் அவசரப்பட்டுக்கிட்டு இருந்தேன், நல்ல வருமானம் இல்லை, நல்ல வேலை கிடைக்கும் உங்களுக்கு. தனியார் துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நல்ல சம்பளத்துக்கு வேலைக்கு போவீங்க, நல்ல மரியாதையான இடத்துல, கௌரவமான இடத்துல தொழில் உங்களுக்கு அமையும். இந்த அமைப்பெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இதில் குறிப்பாக என்னென்னா, ஆறாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்கிறது. இந்த ஏழை சீட்டு நடத்துகிறவங்க இவங்கெல்லாம் தயவு செஞ்சு அகலக்கால் வச்சிடாதீங்க. சீட்டு நடத்துறது அவ்வளோ நல்ல பலனை தராது அப்படிங்கிறது தான். ஆறாம் இடத்தோட குரு தொடர்புகளா இல்லையா? ஆறாம் இடத்தோட குரு தொடர்பு கொண்டானே உங்கள் பணத்தை வேற யாரும் சாப்பிட்டு போயிடுவான். ஆறாம் இடம்ங்கிறது புதிய கடனை உருவாக்கும். புதிய கடன் என்ன? உன் பணம் இன்னொருத்தன் வேணா சாப்பிட்ருவான், நீ அந்த பணத்தை வாங்க முடியாத, அப்புறம் அது கடன் தான். அந்த சீட்டு நடத்துகிறவங்க அப்படி இப்படிங்கெல்லாம் இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி விஷயத்தில் தான் மாட்டிக்கிறீங்க. அதனால் ஆறாம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு கடனையும் ஏற்படுத்தும். எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் கடனையும் ஏற்படுத்தும். சரி, கடனை கொடுக்குது, அந்த கடன் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். அப்போ பெரிய லெவல்லன்னா தொழில் புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் கொடுக்கும் கண்டிப்பாக. புதுசாக தொழில் தொடங்குறவங்க ஒரு பெரிய முதலீடு போயிட்டு தொழில் தொடங்குவீங்க. 1 லட்ச ரூபா கடன் வாங்குறீங்க, பெரிய தொழில் தொடங்குறீங்க. 10 லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு தொழில் தொடங்குறீங்க. அந்த 10 லட்சத்தை கட்டி போடுவீங்க, 1 கோடி ரூபா வருமானம் பண்ணீங்க, மீதி 90 லட்சம் மிச்சங்கிற மாதிரி உங்களுக்கு போயிடும். ஏன்னா 6 8 சுபத்துவம் இல்லையா, திடீர் பண வரவு. அந்த திடீர் பண வரவுங்கிறது தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுரும். அதுதான் நான் முதல்ல இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆறாம் பாவகம் எட்டாம் பாவகம் உங்களுக்கு ஒரு வருஷத்து வருமானம், ஒரு வருமானத்தை ஒரு மாதத்துலேயே கொடுத்துருவார் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. அதனால் அதெல்லாம் நீங்கள் பார்த்து உங்களுக்கு அந்த அமைப்பை காமிக்கும், அந்த அமைப்பின் பிரகாரம் நீங்கள் செயல்படுத்திக்கணும். அதனால் குழந்தைகள் உங்களுக்கு ஜாதகத்தில் 4ஆம் பாவம் சிறப்பாக இருக்குது, தாயாரை கவனிப்பீங்க. 9ஆம் பாவம் சிறப்பாக இருக்குது. 9ஆம் பாவத்தில் சனி இருந்தாலும் தகப்பனாருக்கு உடல்நலம் பாதிக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. தாயாருக்கு இல்லை, தகப்பனார். ஏன்னா 9ஆம் இடத்துல சனி நிற்கிறார். சனி நோயை கொடுப்பார், கடனை கொடுப்பாருங்கிற ஒரு விதி. அது சனி திசை நடக்கிறவங்களுக்கு நம்ம பேசுவோம். ஆனால் இப்போ ராசிக்கு வந்திருக்கிற குரு உங்களுக்கு மிதுனத்தில் வர மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு 12ல் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு விதமான புதிய கடன்களை ஏற்படுத்தி புதிய தொழில்களை உருவாக்கி அதன் மூலியமாக நீங்கள் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தி நீங்கள் மேலே வருவீங்கிறது தான் உண்மை. அதே அமைப்பில் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய அமைப்பு. பின்னடைவு அப்படின்னா 12ல் குரு வரும், ராசிக்கு 12ல் குரு மறையிறது சிறப்பு இல்லைங்க. ராசிக்கு 12ல் குரு மறையிறது சிறப்பு இல்லை. அப்போ தொழிலில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். பின்னடைவுன்னா ஒரு நல்ல பேர் நீங்கள் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம மேலே தப்பான ஒரு அபிப்பிராயம், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் உங்களை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணி உங்களை ஒரு மாதிரி வழி நடத்துவார். அதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக உங்களுடைய கவனத்தை சிதறாமல் நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் தயவு செஞ்சு செயல்படுங்க. தனியார் தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களும் அதே மாதிரி தான். தனியார் தொழில் அமைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே தயவு செஞ்சு கவனத்தோடும் எச்சரிக்கையாகவும் பணம் விஷயத்தில் இந்த பேங்கில் இருக்கக்கூடியவங்க, பேங்கில் தொழில் பண்ணுறவங்க, நிதி நிறுவனத்தில் தொழில் பண்ணுறவங்க எல்லாமே பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கேர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா பணம் காணாமல் போயிடும். அப்புறம் நீங்கள் கையிலேருந்து கட்டணும், தண்டமாக கட்ட வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்பட்டுரும். அப்போ அந்த பண சிக்கல்கள்லாம் உருவாக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி அமைப்பில் ஏற்பட்டுரும். இது அவரவர் பிறந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். ஒருவேளை 6ஆம் பாவத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை சாதகமான திசையாக இருந்தால் குரு நல்ல பலனை தருவாருங்கிறது தான் உண்மை. இதில் வயசுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன் மாற்றங்கள் ஏற்படும். நான் சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைகள் ஒரு 25 வயசு 30 வயசில் இருக்கிற இளைஞர்களுக்கு தான் இது நடக்கும். அதை பார்த்து நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். பணத்தை கையாடுற விஷயம் நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. ஆனால் அது அந்த பாதிப்பு வந்தாலும் நீங்கள் அதிலிருந்து வெளியே வருவீங்க. ஆனால் இருந்தாலும் இழந்தது இழந்தது தான், நஷ்டம் நஷ்டம் தானே. அதனால் பணத்தை நீங்கள் கையாளுற விதம் கரெக்டாக கையாண்டீங்க அப்படின்னா வளர்ச்சிக்குண்டான கடன்களாக அது மாறக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா 6ஆம் பாவகம் வளர்ச்சிக்குண்டான கடன் கொடுக்கும். வளர்ச்சிக்குண்டான கடன்னா தொழில் வளர்ச்சி. நீங்கள் ஒரு வீட்டை கட்டுறீங்க, அந்த வீட்டினுடைய வளர்ச்சி, குழந்தைகளை நல்ல உயர்கல்வி படிக்க வைக்கிறீங்க, இந்த அமைப்பு இது எல்லாமே சிறப்பாக இருக்குங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே 12இல் குரு, அந்த இயற்கை சுபர் வீட்டில் குரு உட்காரும்போது குழந்தைகளுக்கு செல்வாக்கு கூடும். குழந்தைகள் நல்ல கல்வியில் இருப்பாங்க. என் பிள்ளை டாக்டருக்கு படிக்கணும், என் பையன் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குழந்தைங்க டாக்டருக்கு உண்டான அமைப்பு அந்த சீட்டு அங்கே கிடைக்கும். நீங்கள் அதை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், என் குழந்தை இந்த படிப்பு படிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, என் குழந்தை ஐஏஎஸ் ஆகணும்னு எதிர்பார்ப்பீங்க, என் குழந்தை ஐபிஎஸ் ஆகணும்னு எதிர்பார்ப்பீங்க. இந்த அமைப்பில் யோசிச்சுட்டு இருக்கிற நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் அந்த மாதிரி ஆகக்கூடிய அமைப்பு அவர் பிறந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி வருங்கிறது தான் உண்மை. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
ஏன் அப்படின்னா இயற்கை சுபர் இன்னொரு சுபருடைய வீட்டில் ஒரு மாபெரும் சுபர் உட்கார்றாரு. அப்போ 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு படுக்கை அறையை குடிக்கக்கூடிய இடம். படுக்கை அறை அப்படின்னா நீ நிம்மதியாக தூங்குறியா நிம்மதி இல்லாமல் தூங்குறியா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுற இடமே 12ஆம் இடம் தான். 12இல் சனிதாக இருந்தால் நிம்மதியாக தூக்கம் இருக்க விடாது. ஏன்னா பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி விட்டுரும். பிரச்சனைகள் என்ன, மனுஷனுக்கு வரக்கூடாது தேவையில்லாத என்ன, 12இல் வந்துச்சு பாவகிரகம் வந்துச்சுன்னா கடன் நோய் எதிரி இதெல்லாம் வந்துடும். 12இல் சுபகிரகம் வந்துச்சுன்னா கடன் நோய் எதிரியிலேருந்து நீங்கள் விடுபடுவீங்கன்னு அர்த்தம். அந்த கடன் நல்ல கடன், உனக்கு ஒருத்தன் கடன் கொடுக்குறான், ஆனால் அந்த கடனை வந்து உன்னை தட்டி மிரட்டி கேட்க மாட்டான். சார் நீங்கள் கொடுக்குறப்ப கொடுங்க சார், இப்போ என்ன சார் அதுக்கு அவசரம், நீங்கள் மெதுவாக கொடுங்க. இது இந்த மாதிரி ஒரு மரியாதையாக கௌரவமாக நீங்கள் நடத்தப்படுவீங்க. 12ஆம் இடத்து குரு உங்களை கௌரவப்படுத்துவாரே தவிர உங்களை அசிங்கப்படுத்த மாட்டார். ஆக கடன் வாங்கினாலும் வளர்ச்சிக்கு உண்டான கடன் வாங்கினாலும் அந்த கடனை உங்களுக்கு திரும்பி கேட்கக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இருக்காது. ஆக உங்களுக்கு எப்போ கொடுக்க முடியுமே, இந்த சார் இதை வச்சுக்கிங்க, இந்த பணத்தை வச்சுக்கிங்க, நீங்கள் வட்டி கட்ட வேண்டாம், நீங்கள் மெதுவாக கொடுங்க அப்படின்னு உங்களுக்கு பணத்தை உங்கள் வளர்ச்சிக்காக நிறைய பேர் உதவி செய்யக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இங்கே இருக்கும். அதனால் தயவு செய்து மிதுனராசி அன்பர்கள் எல்லாமே 3 வருஷம் பட்ட கஷ்டங்கள், இது வரைக்கும் 4 வருஷமாக பட்ட கஷ்டங்கள், 5 வருஷமாக பட்ட கஷ்டங்கள் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லலாம். மீண்டு வந்துட்டீங்க. தசாபுத்தி சாதகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யோகமான அமைப்பு தான் இங்கே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பாதிப்பு அப்படின்னா முன்னாடி பாதிச்சிங்கன்னு நான் சொல்லிட்டு வந்தது காரணம் என்ன அப்படின்னா, அந்த அஷ்டமசனி காலகட்டங்கள் 2015, 16, 17 அப்படிங்கிற அமைப்பு, அந்த காலகட்டங்களில் தான் நம்ம மாட்டினது அப்படிங்கிறது உண்மை. அதெல்லாம் விட்டு போயாச்சு, விலகி போயாச்சு. பொதுவாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய 10ஆம் இடத்து ராகுவும் 9ஆம் இடத்து சனியும் சில பாதகமான தன்மைகளை தந்தாலும் கூட அதை ஈடுகட்டும் வகையில் உங்களுக்கு 4ஆம் பாவத்து கேதும் குருவனுடைய பார்வையும் 6, 8ஆம் பார்வையும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கண்டிப்பாக தருங்கிறது தான் உண்மை. அதனால் சாதகமாக பாதகமாக எதிர்பார்க்கறது அதுதானே. நமக்கு சாதகம் நடக்குமா பாதகம் நடக்குமா? சாதகத்தையே செய்யக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதனுடைய இருப்பை விட பார்வை தான் சிறப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் உங்களுக்கு 12ஆம் இடத்து குரு எந்த ஒரு கெடுதலையும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக தராது. வளர்ச்சி அதிகமாக இருக்கும், அது அசுர வளர்ச்சியாக இருக்குங்கிறது தான் உண்மை. அதனால் வளர்ச்சிக்குண்டான பாதைத்தான் நோக்கி போயிட்டுருப்பீங்க. அதனால் இந்த 2024 மே மாதம் நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. நன்றி, வணக்கம்.